அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் அண்மையில் வந்து பிரதமர் யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்தார். அவருடைய வருகை பல்வேறுபட்ட சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அது சம்பந்தமாகவும் மீண்டும் தையிட்டி விகாரையில் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற துவங்கி இருக்கின்றன. இது சம்பந்தமாகவும் அதேபோல் என்பிபி அரசாங்கத்தினுடைய கூட்டத்தொடர்களுக்குள் மக்கள் வரவில்லை அல்லது மக்கள் வருகிறார்கள் இல்லை, அதற்காக அவர்களே மக்களை கூட்டிக் கொண்டு வந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற ஒரு விஷயம் சம்பந்தமாகவும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்னதன் காரணமாகவே காணிகள் விடுவிக்கப்பட்டதாக அச்சுவேலி பகுதி மக்கள் தெரிவிப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். நேற்றைக்கு இடம்பெற்ற யாழ்ப்பாணத்தில் என்பிபி அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி தேர்தலுக்கான கூட்டத்தொடர்கள் காரைநகர் மற்றும் யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதிகளில் இடம்பெற்றிருந்தது. இதற்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவங்க வந்து வருகை தந்திருந்தாங்க. வருகை தந்தது மட்டுமில்லாமல் மாவட்டபுரத்தினுடைய கும்பாபிஷேகத்தினுடைய இறுதி நிகழ்வுக்கும் அழைக்கப்பட்டிருந்தார். அங்கேயும் சென்றிருந்தார். அங்கே வந்து பல்வேறுபட்ட விமர்சனங்கள் உருவாகியிருந்த என்ன காரணம் சொன்னால், திடீரென ஜனாதிபதி வருவதனால் அங்கே வந்து பாதுகாப்பு கடமைகள் அளவுக்கு அதிகமாக இருந்தது மட்டுமில்லாமல் மக்கள் சுதந்திரமாக கோவில் வந்து கும்பிட முடியாது இருப்பதாக சொல்லப்பட்டது. அதேபோல் அங்கே வந்து பார்த்தீங்க சொன்னால் உடனடியாக எல்லாரையும் வந்து உடல் பரிசோதனை செய்வது மட்டுமல்லாமல் கொண்டு வந்த அர்ச்சனை தட்டத்திலிருந்து பூமாலை பேக்கிலிருந்து எல்லாமே வந்து பரிசோதனைக்கு உட்பட்டதாலும் இதனால் வந்து அங்கே வந்த பக்தர்கள் பல்வேறுபட்ட சிரமங்களை எதிர்நோக்கியதன் விளைவாக அதுக்கு பின்னர் கருணி, அதாவது வந்து பிரதமர் கருணி அவர்கள் வந்து கோயிலுக்கு வருகை தந்திருந்தாங்க. வருகை தந்திருக்கின்ற பொழுது அவர் வந்து அங்கே இருக்கின்ற எங்களுடைய மாவட்டபுரம் சாமி கோயில் அதனுடைய வரலாறுகள், மாவட்டத்தினுடைய வரலாறுகள் எல்லாமே அங்கிருந்த குருக்களினால் அல்லது அந்த கோயில் நிர்வாகத்தினால் ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கு வந்து விளங்கப்படுத்தப்பட்டது. விளங்கப்படுத்தப்பட்டது மட்டுமில்லாமல் நீங்கள் வருகை தருகின்ற பொழுது இங்கே மக்கள் அசௌகரியங்களை வந்து அளவுக்கு அதிகமாக எதிர்கொள்கிறார்கள். இதனை வந்து உடனடியாகவே நீக்குமாறும் இந்த பரிசோதனைகளை நீக்குமாறும், அது மட்டுமில்லாமல் மக்களுக்கு வந்து அல்லது பக்தர்களுக்கு வந்து இது ஒரு இடைஞ்சலாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டதன் விளைவாக உடனடியாக அந்த விடயங்கள் எல்லாமே வந்து நீக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கு வந்து கோயில் நிர்வாகத்தினால் வந்து ஆசீர்வாதங்கள் வழங்கப்பட்ட விஷயங்களும் வந்து காணக்கூடிய இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கு வந்து அமோக வரவேற்பு கொடுத்தது மட்டுமில்லாமல் அவருக்கான அத்தனை மரியாதைகளும் கோயிலில் வந்து, அதாவது வந்து மாவட்டபுரம் கோயிலில் வந்து கொடுக்கப்பட்டதை வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது.
நேற்றைக்கு இடம்பெற்ற என்பிபி அரசாங்கத்தினுடைய பிரச்சார கூட்டம் காரைநகர், அதே மாதிரி நீர்வேலி வாய்க்கத்தரவை பிள்ளை இரண்டு இடத்துல இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. இடம்பெற்ற இந்த இடங்களில் வந்து தேர்தல் விதிமுறைகளை மீறி கட்சியினுடைய பதாகைகள், கட்சியினுடைய கொடிகள், விளம்பரங்கள் வைக்கப்பட்டதனால் வந்து அங்கிருக்கின்ற மக்கள் வந்து அது சம்பந்தமாக தேர்தல் திணைக்களத்தினில் முறையிட்டதன் விளைவாக குறிப்பிட்ட ஆலயத்துக்கு விரைந்த அல்லது குறிப்பிட்ட அந்த பிரச்சார கூட்டம் நடைபெற இடத்துக்கு விரைந்த தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய செயற்பாட்டாளர்கள், அதிகாரிகள் வந்து குறிப்பிட்ட கோயிலுக்கு வந்து எழுத்து மூலம் கடிதங்களை கொடுத்திருக்கிறார்கள். இவ்வாறான விளம்பர பதாதைகள் வைப்பதற்கு வந்து தடை செய்யப்பட்டிருப்பதாகவும் அதனை உடனடியாக அகற்றுமாறும் சொல்லப்பட்டது. இது உடனடியாக அகற்றப்பட்டது மட்டுமில்லாமல் நீர்வேலியில் இடம்பெற்ற அந்த கோயிலுக்கு முன்னால் இடம்பெற்ற கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கூட்டத்து நிர்வாகத்தினோட கோயில் நிர்வாகத்துடனும் அதே மாதிரி பொதுமக்களுக்கும் இடையிலே வந்து கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டதாக அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். அதில் வந்து குறிப்பிட்ட நிர்வாகத்துடன் குறிப்பிட்ட மக்கள் தங்களுடைய பொதுமக்களுடைய அனுமதி இல்லாமல் அதை பொதுமக்களிடம் கேட்காமல் உடனடியாகவே கோயில் நிர்வாகம் என்பிபி அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி தேர்தலுக்கான கூட்டத்தொடரை வந்து கூட்டியிருப்பது மட்டுமில்லாமல் அங்கே வந்து எந்த முன் அறிவித்தல்களும் சொல்லப்படவில்லை அப்படின்ற விஷயங்கள் இடம்பெற்றிருந்தது. அதில் வந்து கருணி அமரசூரிய உட்பட அமைச்சர் சந்திரசேகரன், அதே மாதிரி டிபி பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன், இளங்குமரன் எல்லாருமே வந்து கலந்திருந்தாங்க. இதில் வந்து ரஜீவன் அவர்கள் வந்து பேசுகின்ற பொழுது மக்களிடம் சில கருத்துக்களை வந்து கேட்டிருந்தார். கேட்கின்ற பொழுது மக்கள் அங்கே யாருமே ரஜீவன் அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் அளிக்கவில்லை. அதே மாதிரி முதன்மை கட்சி வேட்பாளராக இருக்கின்ற பேராசிரியர் அவர்கள் வந்து கேட்கின்ற பொழுதும் அங்கே வந்து மக்கள் எதற்கான எந்த பதிலும் அளிக்கவில்லை. அமைதியாக மக்கள் கூட்டத்தொடரை பார்த்ததை வந்து சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்ற ஒளிநாடாக்களில் வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் வந்து என்பிபி அரசாங்கத்தினுடைய அந்த அமோக வரவேற்பை வந்து நீர்வழி பகுதிகளில் வந்து காண்பிக்கப்படாத வந்து சமூக ஊடகங்களில் வந்து பேசு பொருளாக இருக்கிறது. நேற்றைக்கு இடம்பெற்ற என்பிபி அரசாங்கத்தினுடைய கூட்டத்தொடரில் வந்து ஹரிணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்காங்க, வெகு விரைவில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாகாண சபை தேர்தல் 6 மாத கால பகுதிகளில் வந்து நிச்சயமாக 3 தேர்தலை வந்து நாங்கள் நடத்த வேண்டியதாக இருந்த ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற தேர்தல், அதே மாதிரி உள்ளூராட்சி சபை தேர்தல், அதே போல அதுக்கப்புறமாக மாகாண சபை தேர்தல்கள் வைக்கின்ற விஷயம் இருக்கிறது. ஆனால் வெகு விரைவில் வந்து இது சம்பந்தமாக நாங்கள் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும், பாராளுமன்ற தேர்தலை தொடர்ந்து உள்ளூராட்சி சபை தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தலை தொடர்ந்து மாகாண சபை தேர்தல் வெகு விரைவில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லியும், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மாற்றத்தை வந்து மக்கள் விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லியும், மக்கள் மீது அல்லது மக்கள் தமது அரசாங்கத்தின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை வந்து அரசாங்கம் என்றைக்குமே வந்து பொறுப்புடனும் நேர்மையாகவும் பணியாற்றும் அப்படின்னு சொல்லி அதனை வந்து ஏற்றுக்கொள்வதாகவும் கரணி அமர சூர்யா வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் இது சம்பந்தமாக குறிப்பிட்ட என்பிபி அரசாங்கத்தினுடைய இந்த கூட்டத்தொடர்களில் வந்து இவ்வாறான விஷயங்கள் பயிரப்பட்டிருக்கிறது. இதில் என்ன நடக்கிறது அப்படின்றது எல்லாமே வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அரசியல் ஆய்வாளர்கள் பல்வேறுபட்ட கருத்துக்களை சமூக ஊடகங்களில் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த இந்த கட்சி வந்தால் இப்படி நடக்கும், இந்த கட்சி இப்படி வந்தால் என்ன நடக்கும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த தேர்தலை நோக்கி, அதாவது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை நோக்கி நடக்கிறது. ஆனால் எங்களுடைய சமூக ஆர்வலர்கள் சொல்கின்ற கருத்துக்கள் அல்லது இந்த அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கின்ற கருத்துக்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது நிறைய குழப்பங்களான விஷயங்கள் இருக்கிறது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் எதுக்கு விசாரணைக்காக அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கிறது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வந்து. ஆனால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அல்ஜீரா தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்ததுல இருந்து அந்த பட்டலந்த விவகாரத்திலிருந்து தொடர்ச்சியாக அவர் தன்னால தானே கருத்துக்களை சொன்னால வந்த விளைவோ என்னவோ தெரியல, தொடர்ச்சியாக அவருக்கு வந்து இந்த பிரச்சனைகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் அதிலிருந்தும் ஓடி ஒழித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் வந்து எதிர்நோக்கி கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் லஞ்ச ஆணைக்குழு வந்து அவரை உடனடியாக 17ஆம் திகதி ஆயராகுமாறு சொல்லியிருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக என்ன செஞ்சிருக்காரு சொன்னால் ரணில் விக்ரமசிங்கா சொல்லியிருக்காரு, இப்போ இந்த வந்து சித்திரை புத்தாண்டு வருட பிறப்புகள் வருவதனால வந்து உடனடியாக தன்னுடைய சட்டத்திறனிகள் எல்லாரும் விடுமுறையில் நிற்பதனால் உடனடியாக வர முடியாது, எனக்கு வேறொரு திகதியை வேற தர வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. இந்த வேளையில அவருக்கான அழைப்பாணைகள் அழைப்பப்பட்டும் இதற்கான தேர்தல் மாற்றங்கள் வந்து கோரி நிற்கிறாரு. அதுக்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து அதனை ஏற்றுக்கொள்ளுமா இல்லை அதுக்கான வேற திகதிகள் கொடுக்குமா அப்படின்றதெல்லாமே வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். என்ன சொன்னால் எல்லாருக்குமே வந்து சட்டம் அப்படின்ற பொழுது இவருக்கும் வந்து குறிப்பிட்ட திகதியில வந்து இவர் முன்னிலையாகி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு தன்னுடைய கருத்துக்களை இல்லை தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து 17ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. சொன்னால் 14ஆம் தேதி 14ஆம் தேதி சித்திரை வருஷமாக இருந்தால் 15ஆம் தேதி முடிஞ்சாலும் அங்காலே 16ஆம் தேதி 17ஆம் தேதி என்கின்ற போல சட்டத்திறனிகளை வந்து ஒழுங்கு செய்யலாம். அந்த முறையின் அடிப்படையிலேயே வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து சொல்லியிருக்கிறது. பாப்போம் நாங்கள் இது வந்து சம்பந்தமாக அவர் எப்போ போகிறார் அல்லது திகதிகளில் மாற்றங்கள் வருகிறதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இலங்கையின் நடிகராக இருக்கின்ற தர்ஷன் அவர்கள் அண்மையில் வந்து நீதிபதியுடைய மகனுடன் இடம்பெற்ற முரண்பாடு காரணமாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அது மட்டுமில்லாமல் தர்ஷன் அவர்களுக்கு வந்து உடனடியாகவே வந்து வெளியே விடுவதற்கான எந்த விதமான வாய்ப்புகளும் கிடைக்கவில்லை. அதுக்கப்புறமாக நேற்றைக்கு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட தர்ஷன் அவர்கள் வந்து எந்த விதமான குற்றமும் செய்யாமல் அவருக்கான தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது, அவருக்கான வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட நீதிபதியினுடைய மகன் அவர் வந்து குறிப்பிட்ட தர்ஷனோடு முரண்பட்டது மட்டுமில்லாமல் தர்ஷனுடைய நண்பரிடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீதிபதியினுடைய மனைவியார் வந்து சுடுதண்ணியை வந்து முகத்தில் ஊற்றி இருப்பதும் வந்து சொல்லப்படுறது. ஆனால் தர்சனுக்கான நீதி இங்கே வந்து மறுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. எங்களுடைய இலங்கையை சேர்ந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு தமிழன் அங்கே போய் சாதிக்க வேண்டும் என்பதற்காக துடித்து போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த நீதிபதியினுடைய மனைவியோ அல்லது அந்த நீதிபதியினுடைய மகனோ சொல்லி இருக்கிறார்கள், நீ எப்படி வந்து இங்கே சாதிக்கிறாய், எப்படி நீ வளர்றாய் அப்படி என்பதை வந்து நாங்கள் பார்க்கிறோம் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வேளையில வந்து தர்ஷன் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் வந்து நேற்றைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் வழக்கு தொடரப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. தையிட்டி விகாரை மக்கள் மீண்டும் ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். 2 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருந்தும் எங்களுக்கான காணிகள் இதுவரை கிடைக்கவில்லை என்று சொல்லியும் இதற்கான நீதி வேண்டி அவர்கள் மீண்டும் ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த வகையில இந்த பிரச்சனை நீண்ட காலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற பிரச்சனை இருக்கிறது. அண்மையில் இடம்பெற்ற டிசிசி கூட்டத்திலும் இது சம்பந்தமாக டாக்டர் பவானந்தராஜா அவர்களிடம் தெரிவிக்கப்பட்ட பொழுது அவர் அதுக்கான சரியான தீர்வு கொடுக்கவில்லை. அதுக்கப்புறம் அமைச்சருடன் கேட்ட பொழுது அதுக்கான தீர்வில்லை. கொழும்பு பகுதிகளில் இருந்து வருகின்ற எந்த விதமான பாராளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ யாரிடம் கேட்டாலும் இதுக்கான சரியான தீர்வில்லை. ஆனால் மக்கள் தங்களுடைய காணிகளுக்கான தீர்வினை வேண்டி நிற்கிறார்கள். அண்மையில் ஒரு புதிதாக கட்டிடம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது கூட அங்கே வந்து மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டிருந்தார்கள். இது மட்டுமில்லாமல் அண்மையில் கிடைக்கப்படுகின்ற செய்திகளின்படி 25 சிங்கள குடும்பங்களை வந்து தையிட்டி விகாரைக்கு அருகே வந்து குடியமர்த்துவதற்கான நடவடிக்கைகளில் வந்து அரசாங்கம் இறங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. உண்மையில் அந்த மக்கள் தங்களுக்கான தீர்வினை வேண்டி நிற்கிறார்கள் அல்லது தங்களுடைய காணிகளுக்கான தீர்வினை வேண்டி நிற்கிறார்கள். இந்த வேளையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது உங்களிடம் உண்மையான காணி உறுதிகள் அல்லது வந்து அந்த காணியினுடைய முதுசங்கள் உங்களிடம் இருக்கின்ற பட்சத்தில் என்னிடம் வாருங்கள், வந்து நாங்கள் இதற்கு வழக்கு தாக்கல் செய்து இதனை வழக்கினூடாக வேண்டி இந்த காணியை வந்து பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி, அது மட்டுமில்லாமல் அதாவது வந்து தையிட்டி விகாரை அமைந்திருக்கின்ற காணி பகுதியை விடுத்து மிகுதி காணிகளை எடுத்துக்கொண்டு தையிட்டி விகாரையினுடைய காணியை பேர்ந்தெடுத்திருக்கலாம். ஆனால் மக்கள் அதுக்கு இணங்கவில்லை, முழு காணியும் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதுல கடந்த டிசிசி கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் எங்களுக்கு வந்து மாற்று காணிகளோ அல்லது மாற்றீடுகள் தந்தால் போதும் அப்படின்னு சொன்ன விஷயங்களும் இடம்பெற்றிருக்கிறது. அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த தையிட்டி காணி பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் இதனை ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது வந்து பிரதமரோ அல்லது வந்து ஜனாதிபதியோ வந்து செல்கிறார்கள் வடபகுதி யாழ்ப்பாணத்துக்கு, அல்லது என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் மூவர், எவருமே இந்த பிரச்சனையை உடனடியாக தீர்வு கொண்டு வருவதோ அல்ல தீர்ப்பதற்கான வழிவகைகளில் எந்த விதமான முயற்சிகளும் எடுப்பதாக இதுவரை தெரியவில்லை. ஆனால் மக்கள் மீண்டும் ஆர்ப்பாட்டத்துக்கு இறங்கி இருக்கிறார்கள் அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அச்சுவேலி பகுதியினுடைய அதாவது வந்து பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன நேற்று. அது சம்பந்தமான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் அங்கிருக்கின்ற மக்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து நன்றி சொன்ன விஷயங்கள், அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த டிசிசி கூட்டங்களில் வந்து இராணுவ அதிகாரிகளிடமும் அது அந்த காணிகள் விடுவிப்பது சம்பந்தமாக தொடர்ச்சியாக குரல் கொடுத்தது சம்பந்தமாக தான் இந்த காணி விடுவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பல்வேறுபட்ட டிசிசி கூட்டங்களில் இது சம்பந்தமாக காணி உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய வேண்டுதல்களை விடுத்த பொழுதும் எந்த ஒரு காணியும் வந்து இதுவரை விடுவிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி அண்மை காலங்களாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இராணுவ அதிகாரிகளிடம் சிங்கள மொழியில வந்து பேசுவதால் அவர்களுக்கு அது சரியான தங்களுடைய தேவைகள் அல்லது மக்களுடைய தேவைகள் புரிகின்றபடியினால் அவர்கள் அந்த காணிகளை விடுவிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சிங்கள பகுதி மக்களுக்கும் இது புரிகின்ற வகையில் அவர் பேசுவதனால உண்மையான பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி இராணுவத்தினர் வந்து இந்த காணியை விடுவிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அச்சுவேலி பகுதியில் இருக்கின்ற மக்கள் கருத்துக்கள் தெரிவிப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நேற்று விடுவிக்கப்பட்ட அச்சுவேலி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய அந்த காணிகள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா நீண்ட காலமாக இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த காணிகள் நேற்று விடுவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று விடுவிக்கப்பட்டது மட்டுமில்லாமல் அந்த கட்டிட தொகுதிகள் எல்லாமே பழைய கட்டிட தொகுதிகளாக இருக்கிறது. மீண்டும் அந்த கட்டிட தொகுதிகள் புனரமைப்பு செய்யப்பட வேண்டும். புனரமைப்பு செய்யப்படுவது மட்டுமில்லாமல் கடந்த டிசிசி கூட்டம், கோப்பாயில் இடம்பெற்ற டிசிசி கூட்டத்தில் இது சம்பந்தமாக பேசப்பட்டதன் விளைவாக இந்த காணிகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய முகாமையாளர்கள் அல்லது வந்து அதனுடைய அதிகாரிகள் வந்து தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் வடபகுதியில் வலிகாம பகுதியில் வந்திருக்கின்ற பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தில் அச்சுவேலி பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் பெரியோர் பல்நோக்கு கூட்டுறவு சங்கமாக இருக்கிறது. அது வந்து பெரியோர் மக்கள் பரப்பை கொண்டிருக்கின்ற பல்நோக்கு கூட்டுறவு சங்கம். அவர்களுடைய அந்த காணிகள் விடுவிக்கப்பட்டதன் விளைவாக அவர்கள் அதை வந்து களஞ்சியப்படுத்தல், அதே மாதிரி பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைமை காரியாலயத்தை அமைத்தல், இப்படி பல்வேறுபட்ட திட்டங்களை அதில் செய்ய இருப்பதாகவும் அதனுடைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வகையில அந்த பகுதி மக்கள், அச்சுவேலி பகுதி மக்கள் அவர்களுடைய நம்பிக்கை டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த காணியை விடுவித்து தந்தது அவர்தான் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா இது போல நல்ல நல்ல விஷயங்களை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் அப்படின்றதும் வந்து அச்சுவேலி பகுதி மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது அப்படின்றதை சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.